கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நம் தேவன் பரிசுத்தமுள்ளவர். எனவே நாமும் பரிசுத்த உள்ளத்தோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை தொழுது கொள்ளும்போது நாம் பரிசுத்தம் தேவை என்பதை இங்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்தம் நம் விசுவாச ஜீவியத்தில் அது மிக முக்கியமான ஒரு பகுதியாய் இருப்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. காரணம், பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்தம் மிக முக்கியம். நம்முடைய தேவன் பரிசுத்த தேவன், பரிசுத்தமுள்ளவர். எனவே அவரை தொழுது கொள்கிறவர்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் வற்புறுத்துகிறது. பரிசுத்தம் நமக்கு அலங்காரமாக இருக்க வேண்டும். சரீரத்தை அலங்கரிக்க சில பொருட்கள் தேவைப்படுகிறது. அதுபோலவே கர்த்தரை ஆராதிக்க பரிசுத்தம், பரிசுத்தத்தினால் நம்மை அலங்கரிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. பாவ சந்தோஷங்களை வெறுத்துவிட்டு பரிசுத்த உள்ளத்தோடு பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். எனவே விசுவாசியாகிய நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பாவத்தை தேவன் வெறுக்கிறார், பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன். எனவே பரிசுத்தமாய் வாழ விரும்புபவர்களுக்கு தேவன் மிகுந்த ஆசீர்வாதத்தை தருகிறார்.
அவர்களுக்கு தேவன் பக்கத்துணையாயிருக்கிறார். அவர்கள் விரும்பி கேட்கைகளை அவர் பூர்த்தி செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, சிலர் இப்படி சொல்வதுண்டு, பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறவர்களுக்குத்தான் பிரச்சனை வரும். ஆனாலும் நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். பரிசுத்தமாக வாழ விரும்பின யோசேப்புக்கு தான் சோதனை வந்தது. ஆனாலும் பரிசுத்தத்தை காத்து கொண்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாமும் பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாய் வாழ்வோம். பாவத்தோடு, அசுத்த இருதயத்தோடு, அசுத்த சிந்தையோடு, அசுத்த உதடுகளோடு அருகருப்பான காரியங்களை செய்து கொண்டு கர்த்தரை ஆராதிப்பதனால், தொழுது கொள்வதனால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் நம் மேல் பிரியமும் இருக்க மாட்டார். நம்முடைய ஆராதனை வெறுதாக போகிறது. எனவே அசுத்த இருதயத்தை அகற்றிவிட வேண்டும். அசுத்த சிந்தையை எடுத்துவிட வேண்டும். அசுத்த உதடுகளின் பேச்சுகளை எடுத்து போட்டு அருகருப்பான காரியங்களை தூரப்படுத்தி கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தமாய் ஆராதிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. சிலர் இன்றும் வெள்ளடிக்கப்பட்ட கல்லறை போல காணப்படுகிறார்கள். காரணம், வெளித்தோட்டத்திலே வெள்ளை வெளுப்பாய் பரிசுத்தமாய் காணப்படுவது போல, ஆனால் கல்லறைக்குள்ளே பார்க்கும்போது அஸ்தமும் நாற்றும் புழுக்களும் நிறைந்ததான அந்த கல்லரின் உள்ள அலங்காரத்தை பார்க்கும்போது அருகருப்பாய் இருக்கிறது. அவ்விதமான வாழ்க்கை, மைமலமான வாழ்க்கை வெள்ளடிக்கப்பட்ட கல்லறை போல இருக்கக்கூடாது. வெள்ளடிக்கப்பட்ட கல்லறை எப்படி இருக்கும்? வெளிப்பார்வைக்கு அழகாய் தெரியும். கல்லறைக்குள்ளே எப்படி இருக்கும் என்று நாம் சிந்தித்து பாருங்கள். இதை போல வெளிப்பார்வைக்கு வெளியூர் பார்ப்பவர்களுக்கு நல்லவர்களைப் போல அல்ல, உள்ளத்திலும் பரிசுத்தமும் தேவ பக்தியும் தேவனை தொழுது கொள்வர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று. நாமும் அப்படியே கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி அவருடைய சமூகத்திலே பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். நாம் ஆராதிக்கும் சமயங்களிலே நம்மை தாமே ஆராய்ந்து அறிந்து பரிசுத்த கேடுகளை அகற்றிவிட்டு பரிசுத்தமாய் தேவ சமூகத்திலே ஆராதனைக்கு கடந்து சென்று தேவனை பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொண்டு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.